எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம சமையல் ஸ்டார்ட் பண்ணலாமா? இன்றைக்கி நாம் ப்ரான் பிரியாணி பண்ண போகிறோம். அரிசி அதை நல்லா ஆல்ரெடி ஊற வச்சாச்சு. ப்ரானுமே க்ளீன் பண்ணி சில்லி பவுடரும் சால்ட்டும் போட்டு நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அரை மணி நேரம் முன்னாடி கண்டிப்பாக வைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணோம். அதை சைடில் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து புதினா, கொத்தமல்லி இவ்வளோ எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு முழுசாகவே நீங்கள் போட்டு அரைக்கலாம். ஆனால் என்கிட்ட வந்து பேஸ்ட் இருந்துச்சு, ஆல்ரெடி நான் எடுத்து வச்சது. அதனால் அதை ரெண்டு ரெண்டு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம வந்து இன்னொரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம், ஏன்னா மிக்சி திரும்ப தேவைப்படுது. அப்புறம் நமக்கு தேங்காய் பால் வேணும் பிரியாணிக்கு. அதனால் அதுக்கு தேவையான தேங்காயை நாம் இதில் எடுத்துக்கலாம். அப்படியே தேவையான வெங்காயம் கூட வெட்டி வச்சுக்கலாம். நான் வந்து அஞ்சு வெங்காயத்துக்கு மேலே எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸ் தான். பிரியாணிக்கு கொஞ்சம் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
இந்த வெங்காயம் வெட்டும்போது கண்ணிலேருந்து கண்ணீர் வருதில்ல, அதை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்க ஐயா, முடியலை.
ஓகே, குக்கரை எடுத்து நம்ம ஸ்டவ் மேலே வச்சாச்சு. அது கொஞ்சம் சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கீயும் கொஞ்சம் ஆயிலும் சேர்த்துக்குங்க. ஓகே, எண்ணெய் சூடானதும் ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, அப்புறம் வந்து பிரியாணி இலை, பெருஞ்சீரகம் எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆனியனை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா ஒரு நாலஞ்செண்ணம் போட்டுக்கோங்க. நான் வந்து நாலெண்ணம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து அதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி நான் பெரிய தக்காளி போட்டிருக்கேன். உங்களுக்கு தெரியும்ல, உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தக்காளி சேர்த்துக்கோங்க. எல்லாம் வதங்கினதும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். அதுக்கு கூட வந்து ஸ்பைசஸ் வந்து பொடிச்சு வச்சது, அதாவது பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு எல்லாம் பொடிச்சு வச்ச பொடி இருக்கிறதுல நான் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர் போடுறேன். அதுக்கு கூடவே மூணு ஸ்பூன் சில்லி பவுடர் போடுறேன். ஓகேவா, காரத்துக்காக. ஆல்ரெடி நம்ம வந்து பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி உங்களோட காரத்துக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சில்லி பவுடர் போடுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அது வந்து மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ப்ரானை அதில் சேர்த்து கிளறி விட்டுருங்க. அது கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த நல்ல லோ ஃப்ளேமில் அது வந்து அது கூட சேர்ந்து மசாலா கூட சேர்ந்து குக் ஆகட்டும். அந்த டைமில் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறத அதில் ஊற்றிடணும். ஓகேவா, அதுவுமே ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் நல்லா மிக்ஸ் ஆகி கொதிக்கிற டைமில் நாம் வந்து அரிசி வந்து ஊற வச்சுருக்கிற அரிசி எடுத்து அதெல்லாம் போட்டுக்கலாம். சால்ட் வந்து உங்கள் தேவைக்கு தக்கன போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஆனால் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க திரும்பவும். அரிசி போட்டப்புறம் அந்த அரிசியை கொஞ்சம் மசாலா கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு கப்பு அரிசி எடுத்துருக்கிறேன். அதே கப் அளவுக்கு மூணு கப் தண்ணி ஊற்றுறேன். ஆல்ரெடி ஒரு கப் தேங்காய் பால் ஊற்றியாச்சு. அப்போ என்ன ரெண்டு கப் தண்ணி ஊற்ற போகிறேன். அதில் மசாலாவும் அரிசியும் சேர்ந்து கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாம் மூடி போட்டுக்கலாம். நான் எப்போவுமே தம் போட்டு தான் மேக்ஸிமம் பிரியாணி பண்ணுவேன். இன்றைக்கி எனக்கு டைம் இல்லை, அதனால் நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். விசிலில் வந்து வச்சாச்சு. மூணு விசில் அடித்ததும் இறக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணுங்கள்.
மூணு விசில் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா மசாலாலாம் மிக்ஸ் ஆகி செம்மையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு பிரியாணி. ஆனால் எனக்கு கொஞ்சம் தண்ணி வந்து இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. லைட்டாக டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஆனாலும் எனக்கு ஒரு சின்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் குறவாக இருந்துச்சு. எப்போவுமே நான் தம் போடுறதுனால கரெக்டாக வரும். இருந்தாலும் ஓகே, டேஸ்ட்டாக தான் இருக்குது. இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். பாய்.